Hi friends, good evening to all. TNTET 2025 and PGTRB exam 2025. So இந்த எக்ஸாம்ஸ் ரிலேட்டடாக எக்ஸாம் டேட்டு பற்றி ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா PGTRB exam பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான டூரேஷன் தான் இருக்குது. நியூ சிலபஸ் வேறு, டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து ஸோ கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. சிலபஸ் அப்படிங்கிறது வந்து ஸோ கம்ப்ளீட் பண்ணவே முடியலை, நியூ சிலபஸ். தென் டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி ஆனுவல் பிளானரில் மென்ஷனே பண்ணலை. ஆனால் சடனாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அவங்க வந்து அதுக்குமே டூரேஷன் இல்லை. தென் என்ன அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா டெட்டு அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி. ஏன்னா டெட்டில் பாஸ் பண்ணால் தான் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் டீச்சராகவே ஒர்க் பண்ண முடியும், கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங்குமே வாங்க முடியும். ப்ரொமோஷனுக்கும் டெட் கம்பல்சரி அப்படின்னு ஸோ ஜட்ஜ்மெண்ட்டே கோர்ட்லேருந்து சொல்லிக்கிறாங்க. பட் அப்படி இருக்கும்போது அவங்களுமே அவங்க வந்து சடனாக அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் சொன்னதுனால அவங்களுக்கு டூரேஷனே இல்லை, டேட் வந்து எங்களுக்கு வந்து ஸோ இன்னும் டேட் இருந்தால் எங்களால் இப்போ டூரேஷன் இருந்தால் படிக்க முடியும், எங்களால் இதில் பாஸ் பண்ண முடியுமா முடியலையா, டூரேஷன் கம்மியாக தான் இருக்குது, டெட் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, எதை பற்றியும் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களோட இலக்கு என்ன அப்படின்னா அவங்க சொன்ன டேட்டில் நீங்கள் அதை நோக்கி நீங்கள் ஸோ ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கணுமே தவிர டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அது ரெண்டாவது விஷயம். ஸோ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அதை நம்ம எப்போ பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படின்னா அதை ஃபைனல் ரிவிஷனுக்கு வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்தால் மட்டும்தான் இந்த எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஸோ நிறைய டீச்சர்ஸ் வந்து ஸோ டெஸ்ட் பேஜஸ் வந்து அவைலபிளாக இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பேஜ் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு பார்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெட்யூல் வைஸ் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்மளோட அகாடமியில் ஆல்ரெடி நம்ம 80 டேஸு ஸ்டடி பிளான் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு நியூ பேஜ் வந்து கண்டக்ட் பண்ணி நம்ம போயிட்டுருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 டெஸ்ட் அப்படிங்கிறத வந்து ஸோ கண்டக்ட் பண்ணிட்டோம். இந்த டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க நீங்கள் இந்த டெஸ்ட் பேஜ்லேயே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே கொடுக்குறேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெஸ்ட் ஷெட்யூலை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் பேஜில் உள்ள கொஷின்ஸை மட்டும் நீங்கள் ஒரு 100% எஃபர்ட் போடலாம் அப்படின்னா கூட ஒரு 50% வந்து அந்த ஷெட்யூல் வைஸ் நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு then after வந்து நீங்கள் வந்து கொஷின் பேப்பர் அனலைஸ் பண்ணி படிங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் தென் வந்து நீங்கள் வந்து 130 140 எடுக்கணும் அப்படிங்கிறதுல ஜஸ்ட் 82 மார்க் தான் எடுக்க போகிறீங்க. கரெக்டான வேல வந்து இதுவே உங்களுக்கு டூரேஷன் இருக்குது. இது இருக்கிற டூரேஷனை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே 100% வந்து உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா PGTRB மாதிரி வந்து நீங்கள் கட் ஆஃப் அதாவது 130 140 எடுத்தால் தான் நீங்கள் பாஸ் அப்படிங்கிற ஜஸ்ட் 82 மார்க் எடுத்தாலே இந்த டெட் பேப்பர் 1 பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். உங்களுக்கு போதுமான அளவு டூரேஷன் இருக்குது. அந்த டூரேஷனை கரெக்டான வேலை வந்து நீங்கள் ஒரு பிளான் பண்ணி ஒரு ஷெடியூல் வைஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ டெட் பேப்பர் 1 பேப்பர் 2க்கான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸோ ஆல்ரெடி ஒரு பேஜ் வந்து போயிட்டு இருக்குது. அந்த பேஜ்லேயே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க முடியாது, டூரேஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து 40 டெஸ்ட் இருக்கும். அதனால் அதே டெஸ்ட் பேஜில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2 வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ PGTRB பொறுத்த வரைக்கும் டூரேஷன் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா கேஸ் அப்படிங்கிற வந்து கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதை எதை மீன் பண்ணி ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அக்டோபர் டிஆர்பி ஆனுவல் பிளானரில் சொன்னதை விட அவங்க அட்வான்ஸாகவே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் எக்ஸாம் எப்போ மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா டிஆர்பி ஆனுவல் பிளானரில் நவம்பரில். ஆனால் இப்போது அட்வான்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபரில் சொல்லிக்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். தென் என்ன அப்படின்னா, ஸோ நியூ சிலபஸ் வேறு, ஜிகேவாக இருந்தாலும் சரி தான், சைக்காலஜியாக இருந்தாலும் சரி தான், ஸோ மேஜராக இருந்தாலும் சரி, அதுலேயுமே நிறையா லெசன்ஸ் வந்து ஆட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நியூ சிலபஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டூரேஷன் வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே வந்து இருக்கணும். ஆனால் டூரேஷன் கம்மியாக இருக்கிறதுனால அவங்களால சிலபஸ் அப்படிங்கிற வந்து கம்ப்ளீட் பண்ண முடியலை, டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும். இல்லை என்ன அப்படின்னா அந்த டிஆர்பி ஆனுவல் பிளானரில் நீங்கள் என்ன எக்ஸாம் டேட் சொல்லியிருக்கீங்களோ நவம்பரில், ஸோ அந்த இதையாச்சும் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேஸ் அப்படிங்கிற வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் தான். ஸோ அவங்க நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வேணால் ரிலீஸ் பண்ணலாம். அதுவே டென்டேட்டிவான ஆனுவல் பிளானர் தான். இதை அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் நியூ சிலபஸ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி வந்து இருக்குது. ஆனால் அதுவுமே 100% வந்து நம்மளால் வந்து பிஜிடிஆர்பிக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் இதை விட இன்னும் ஃபாஸ்ட்டாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். ஸோ என்ன அப்படின்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் ஸோ பண்ண அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு தயவுசெய்து யாருமே இருக்காதீங்க. 99% வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. அந்த 1% ஸோ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற வந்து நம்மளால் வந்து ஸோ கரெக்டாக சொல்ல முடியாது. அப்படியே மேபி வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் ஃபைனல் ரிவிஷனுக்கு வந்து நீங்கள் வந்து கரெக்டான வேலை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எஃபர்ட் போட்டு டூரேஷன் வந்து நம்ம அக்டோபரில் சொல்லியிருக்காங்களோ அதை நோக்கி தான் உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் இருக்கணுமே தவிர டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தயவு செய்து யாருமே இருக்க வேண்டாம். உங்களோட இலக்கு அப்படிங்கிற வந்து அக்டோபர் எக்ஸாம், அதை நோக்கி தான் உங்களோட ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் இருக்கணுமே தவிர மேபி டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அதில் அந்த டேட்டை வந்து நம்ம அட்வான்டேஜாக பாசிட்டிவாக எடுத்து ஃபைனல் ரிவிஷனுக்கு வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் தான். இப்போ வரைக்கும் அக்டோபர் தான் இருக்குது. மேபி அந்த கேஸ் நமக்கு எப்படி சாதகமாக வருது அப்படின்னா ஸோ அப்படின்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. மேபி டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்பலாம் மேபி கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பலாம் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை.
ஸோ கம்மியாக தான் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா ஒரு அக்டோபர் எண்டு இல்லைன்னா ஸோ நவம்பர் இதுதான். ஸோ அதனால் வந்து உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து ஸோ அக்டோபரில் எக்ஸாம், அதை நோக்கி உங்களோட ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். எதையுமே ஒரி பண்ணிக்க வேண்டாம், புதுசாக எதையுமே படிக்க வேண்டாம். படித்ததை மட்டும் நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து ஸோ பாஸ் பண்ணிடலாம். எந்த வித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஸோ அதுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1 வந்து நவம்பர் 15, பேப்பர் 2 நவம்பர் 16 இதுதான். ஸோ உங்களுக்கு டூரேஷன் வந்து இருக்குது. இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். நீங்கள் கரெக்டான வேலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த TET paper 1 paper 2 exam பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான 100% வந்து பாசிபிலிட்டி இல்லை. பிஜிடிஆர்பிக்கு வேணால் மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு 99% இல்லை, ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அது கோர்ட்டில் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் தான். அதை நோக்கி உங்களோட ஸ்டடியில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. எதையுமே நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஈஸியாக வந்து ஸோ சக்ஸஸ் பண்ணிடலாம். So TET paper 1 paper 2 test paper 1 paper 2 test batch வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.